வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், கொழும்பு காலி முகத்திடலிலே அமைந்திருக்கின்ற போர்ட் சிட்டி என்று சொல்லப்படுகின்ற துறைமுக நகரத்துக்கு தான் சென்று கொண்டிருக்கின்றோம். எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், கடலை தரையாக்கி சீன அரசாங்கத்தினால் கட்டப்பட்ட இந்த துறைமுக நகரத்தினுடைய இடத்தை பார்வையிடுவதற்காக தற்பொழுது நாங்கள் ஒரு காரிலே சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கே உள்ளே சென்று அந்த இடங்களை தான் உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் காட்டப்போகின்றோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தரைப்பகுதி, கடலாக காணப்பட்ட இடம் என்று எத்தனையோ வேலைப்பாடுகளுக்கு மத்தியில் தரை நிலமாக மாற்றப்பட்டு அங்கே உல்லாச பயணிகள் இந்த இடத்தை தினமும் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அங்கே சகலவிதமான கடற்தொகுதிகள் அத்தனையும் அங்கே காணப்படுகின்றன. இது நாங்கள் தற்பொழுது அந்த கடற்கரை பிரதேசத்தில் நிற்கிறோம். காலி முகத்திடலிலே காணப்படுகின்ற அந்த துறைமுக நகரத்தினுடைய ஒரு பகுதி தற்பொழுது அங்கே தூரத்திலே பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே அணைக்கட்டுகள் போடப்பட்டு அவை தரையாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த பகுதியினுடைய ஒரு பகுதி தான் இது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பல கொட்டல்கள் காணப்படுகின்றன. இரவு நேற்று இரவு நேரங்களிலே இடம்பெறுகின்ற விழாக்கள் மற்றும் இரவு நேரங்களிலே வருகிறவர்களுக்கான உணவகங்கள் அங்கே பிரமாண்டமான முறையிலே காணப்படுகின்றன. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே தெரிகின்றதா அந்த அணைக்கட்டு இதற்கு இங்காலே தரையாக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே போட்டிங், படகு ஓட்டம், படகு செலுத்துதல் போன்ற விளையாட்டு நிகழ்வுகளிலும் அங்கே ஒருவரும் ஈடுபட முடியும். கட்டணம் செலுத்தி நாங்கள் அந்த படகிலே சென்று வரக்கூடியதாக காணப்படுகின்றது. அங்கே பாருங்கள், ஒரு சிறியொரு அலை ஒன்று அங்கே காணப்படுகின்றது. இது ஒரு பெருங்கடல், ஆனால் தரையாக்கப்பட்டபடியால் அங்கே அதுக்கான இடையிலே பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருப்பதால் அந்த அலை வந்து சற்று குறைவாக காணப்படுகின்றது. அங்கே நிறைய அந்த படகு வசதிகளும் இங்காலே உணவகங்கள் பல காணப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் அங்கே விளையாடுவதற்கான இடங்கள் கூட அங்கே காணப்படுகின்றது. மிக அழகான முறையிலே காலி முகத்திடலில் அமையப்பெற்ற ஃபோர்ட் சிட்டி என்று சொல்லப்படுகின்ற துறைமுக நகரம். ஒரு பகுதி காவர், மறுபகுதி காலி முகத்திடல். அந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட பிரதேசத்திலே தான் இந்த துறைமுக நகரம் அமையப்பெற்றிருக்கின்றது. பர்கர் கடை, காணப்படுகின்றது. அங்காலே விளையாட்டு மைதானம் என பல இடங்கள் இன்னும் வேலைப்பாடுகள் நடைபெற்று கொண்டிருப்பதையும் நாங்கள் அங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பிட்ட ஒரு பகுதியைத்தான் இந்த காணொலியிலே உங்களுக்கு நாங்கள் காட்ட இருக்கின்றோம். இது ஒரு மணல் பிரதேசத்தில் காணப்படுகின்ற விளையாட்டு மைதானம். தினமும் இரவு வேளைகள் தான் இங்கே கூடுதலான சுற்றுலா பயணிகள் மட்டுமல்ல, அந்த நிகழ்வுகளை பார்ப்பதற்காக மக்கள் வருகை தருவார்கள். தற்பொழுது பகல் நேரம் ஆகையால் குறைவானவர்களே அந்த இடத்திலே நிற்பதை காணக்கூடிய இருக்கின்றது. அங்கே வாகன தரிப்பிடத்துக்கான அந்த வாகன பார்க்கிங் வசதிகளும் அங்கே செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு பெரிய ஒரு கடல் பிரதேசம் தரை பிரதேசமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. பாருங்களேன், மிக அழகாக காணப்படுகின்றது. அங்கே இரண்டு பக்கமும் பூக்கன்றுகள் நாட்டப்பட்டு அந்த வீதியை பாருங்கள், செங்கம்பளம் விரிக்கப்பட்ட பகுதி மாதிரி அந்த இடம் இங்கே காணப்படுகின்றது. கற்கள் பதிக்கப்பட்டு மிக அழகாக காட்சி தருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே கொழும்பு நகரத்துக்கு குடும்பத்தோடு வருபவர்கள் இதனையும் சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். மிக அழகான முறையிலே அமைக்கப்பட்ட இந்த இடத்தை எங்கள் பாருங்கள், தென்னை மரங்கள்லாம் மிக உயரமான முறையிலே காணப்படுகின்றது. இவையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு உயரத்தில் தான் இங்கே கொண்டு வந்து வைக்கப்பட்டது. ஆனால் மிக அழகாக அவை காட்சி தருகின்றன. உண்மையிலே இது ஒரு சிறந்த இடமாகவே நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கின்றன. அங்கே பூக்கள் எல்லாம் பூத்து குலுங்குகின்றன. அங்காலேயும் பெரிய இடம் காணப்படுகின்றது. இங்கே பாருங்கள், அந்த கொழும்பினுடைய துறைமுகம் காவர் இந்த இடத்துலேருந்து பார்க்கின்ற போது காவரும் தெரிகின்றது. எத்தனையோ மில்லியன் டாலர் செலவிலே நீண்ட காலம் எடுத்து இந்த துறைமுக நகரம் அமைய பெற்றிருக்கின்றது. இப்படியே அந்த இடத்துக்கு நாங்கள் அந்த முடிவிடம் வரை சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்காலே மறுபகுதியிலையும் இன்னும் நிறைய வேலைகள் நடைபெற்று கொண்டிருப்பதையும் அந்த இடத்திலே நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
அங்கே பாருங்கள், அதனுடைய அந்த இறுதி தொங்கல் வரை நாங்கள் அங்கே போகக்கூடியதாக இருந்தது. ஒரு நீண்ட தூரமான இடம்தான். அவற்றை நாங்கள் உங்களுக்காக இங்கே காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். அங்கே ஒரு பிரமாண்டமான ஒரு கொட்டல் காணப்படுகின்றது. அதே போன்று நாங்களே இந்த முடிகிறதுக்கிட்ட வந்து நாங்களே பெருங்கடல் அங்கே பாருங்கள், விளையாட்டு மைதானம் தெரியுது. இதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே படப்பிடிப்புகளுக்காக நிறைய பேர் அங்கே படப்பிடிப்பினை மேற்கொள்ளையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அங்கே இது அதன் மறுபகுதியில் அங்கே வேலைப்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஒரு கொங்குரீட் தூண்கள் பாலத்துக்கு அமைப்பதற்கான அந்த பெரிய தூண்களையும் அங்கே கொண்டு வந்து வைத்திருக்கின்றார்கள். மிக ஒரு பெரிய ஒரு இடம். அங்கே மறுபகுதியிலையும் பாருங்கள், மிக அழகாக காட்சி தருகின்றன. நாங்கள் இதை திரும்பி சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கால சில பகுதிகளுக்கு இன்னும் செல்ல முடியவில்லை. அடுத்தடுத்த காணொளியில் அந்த பகுதிகளையும் உங்களுக்கு நாங்கள் முழுமையாக பார்ப்பதற்காக காண்பிப்போம். எனவே அங்கே பாருங்கள், பல கட்டிடங்கள் அங்கே அமைய பெற்று கொண்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மிக அழகாக காட்சி தருகின்ற கொழும்பு துறைமுகத்தை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து உங்களுடைய காணொலிகளோடு இணைந்திருங்கள். அங்கே பாருங்கள், பிரமாண்டமான பல கட்டிடங்கள் அங்கே அமைய பெற்று கொண்டிருக்கின்றது. வெகு விரைவில் அவையும் பாவனைக்காக திறந்து வைக்கப்படும். இப்பொழுது அங்கே வேலைகள் இடம்பெற்று கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.